வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Electrotherm India லிமிடெட். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இந்த ஸ்டாக்கு நான் ஃபில்டர் பண்ணினதோடைய விதம் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நான் வந்து இந்த நம்ம இங்கே அனலைஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, எக்ஸல் எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம வந்து ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ், அதுக்கப்புறம் எக்ஸிட் ஆகக்கூடியது, இதை நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ அந்த பேராமீட்டரை தான் நான் வந்து இங்கே ஃபில்டர் ஆப்ஷனில் கொடுத்து நான் அதுலேருந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து சார்ட் பண்ணும்போது எனக்கு இது கொஞ்சம் ஆர்டரில் கிடைச்சதுனால இப்போ நம்ம இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். நிறைய ஸ்டாக் இருக்குது, அதெல்லாம் நிறைய நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டாக் எடுத்து பார்ப்போம். இதில் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிஸ்னஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். Engineering and technology, steel pipes and steel pipes, அதுக்கப்புறம் electric vehicles, renewable, transformer, transmission and line tower, இதெல்லாம் இவங்களுடைய பிஸ்னஸில் இருக்குது. ஒவ்வொன்றுலேருந்தும் எவ்வளோ எவ்வளவு கான்ட்ரிபியூஷன் வருது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஆனுவலைஸ்டாக நான் வச்சுக்கிட்டேன் ரெவென்யூ மிக்ஸில் ஸ்டீல் இன்ஜினியரிங் டிப் டிவிஷன்ஸில் வந்து கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்ட் கான்ட்ரிபியூஷன் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு கோடி கோடி ரூபா கிடைக்குது. தென் சப்சிக்வெண்ட்டாக அதுக்கு அடுத்து இருபத்தி எட்டு பர்சன்ட் வந்து இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட் அண்ட் இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ்லேருந்து கிடைக்குது. இது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி ரூபாய்க்கு இருக்கு. இது ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது இதே தான் ப்ராஃபிட் ரேஷியோலையும் இதே அளவு இதே ரேஷியோல தான் பிரிச்சுக்குது. இப்போ கீழே வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய டிவிஷன்ஸ்ல எல்லாத்துலையும் நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஸ்டீல் இன்ஜினியரிங் டிப் டிவிஷன்ஸ்ல இருந்தும் இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட் அண்ட் இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ்லேருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலும், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஒரு இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கும், தெர்மல் POWER டிவிஷன்ஸ் இதுலலாம் இன்னும் வந்து பெருசாக ஒருவேளை ஃப்ராக்ஷனில் இருக்கலாம், பட் இங்கே ஜீரோன்னு காட்டிட்டு இருக்கு. அப்படி இந்த இந்த லெவல் தான் மேஜராக நமக்கு வந்து கான்ட்ரிபியூட் ஆகுது. இதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போவோம். ட்ரெண்ட் லைன்ல எந்த கிளாசிஃபிகேஷன்ஸும் கொடுக்கல. ஏன்னா இந்த இடத்துல ஃபினான்ஷியல் ஸ்கோர், அதாவது டியூரபிலிட்டி ஸ்கோர் அப்படிங்கிறது வந்து ஃபினான்ஷியல் ஸ்கோர் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக டர்ன் ஆகலை. இங்கே வந்து கிரே கலராக இருக்குது. கிரே கலராக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ஸ்கோர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்குவோம். ஸோ இப்போ லோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் அப்படின்னு கூட இப்போதைக்கு நம்ம அதை பேசிக்கலாம். வேல்யூஷன் ஸ்கோரில் பார்க்கும்போது அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் டெக்னிக்கலாக மூமெண்டம் புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்பவே நம்ம ஏன் இதை பேசுறோம் அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்டாக்லாம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் புரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்க அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கன்சிடரேஷன்ஸுக்கு நமக்கு இது பண்ணிக்கலாம், நம்ம விஷ் லிஸ்ட்ல எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. High rate of return on capital எடுக்கிறாங்க. ஆர்ஓ இ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா மைனஸ்ல இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் எட்டு புள்ளி ஒன்று, அது வந்து மைனஸ்ல இருக்கு. எட்டு புள்ளி ஒன்று மைனஸ்ல இருக்கு. அதே மாதிரி பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் புள்ளி இருபத்தி மூணு, அதனால லோ வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். புக் வேல்யூமே நெகட்டிவ்ல இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் கியூ ஃபோருங்கிறதுனால ஆனுவலைஸ்டே அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதில் பேலன்ஸ் ஷீட்ல பார்க்கும்போது டோட்டல் அசெட் நாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு எழுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்ப்போம். மாடரேட் லெவல் ஆஃப் ப்ராஃபிட்டபிலிட்டி வருது. இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஒம்பது பர்சன்ட் இருக்கு. அதே தான் எபிடா மார்ஜின் ஒம்பது பர்சன்ட் இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ஹையர் பத்து இருக்கு. ஸோ இப்போ மாடரேட்லி ஹை அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள கொண்டு வரலாம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இபிஎஸ் வந்து போன குவார்டருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்போது, இந்த குவார்டருக்கு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூவா கூடியிருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னாக்க மைனஸ்ல இருந்தது ரெண்டு ரெண்டு வருஷமா வந்து, சரி இதுல குவார்டர்னு சொல்லிட்டு ஆனுவல் நான் annualised profit and loss account. அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து மைனஸ்ல போய்கிட்டு இருந்த இபிஎஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா போயிட்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முன்னூத்தி நாற்பத்தி ஏழுன்னு அப்படியே நூறு ரூபா கூடி இருக்கு. ஸோ இபிஎஸ் உடைய லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் உடைய லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அப்படிங்கிறதுனால நம்ம கவனத்தை ஈர்த்து இருக்கு. ஆனா புக் வேல்யூ மாத்திரம் நெகட்டிவா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கிறோம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் எழுபத்தி எட்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா ரெவென்யூ நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்ப கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி எண்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா, ஒரு மூணு கோடி தான் கம்மி. ஸோ நூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இருக்கு. போன குவார்டர் காட்டிலும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நூத்தி நாற்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது ரூபாய்க்கு மேல கூட. போன குவார்டர்ல அறுபத்தி ஒன்பது இருந்தது, இந்த தடவை நூத்தி நாற்பத்தி அஞ்சுன்னு எழுபதுக்கு மேல இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா முன்னூத்தி நாற்பத்தி ஏழுன்னு இருக்கு. இது இந்த மூணு குவார்டரா நம்ம பார்க்கும் மூணு குவார்டர்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஜிக்ஸாக்கா தான் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருக்கு. போன குவார்டர் காட்டிலும் இவே இந்த தடவை கூட. இதே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை சஸ்டெயின் பண்ணினா அப்படின்னு சொன்னா இது குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இதே இது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து எல்லா குவார்டர்லையுமே மைனஸ்ல எடுத்து இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா மைனஸ்லேயே போய்கிட்டு இருந்தது. இப்போ வந்து பிக்கப் பண்ணி இருபத்தி நாலுல இருந்து பிக்கப் பண்ணி சூப்பராக வந்து மேலே கொண்டு இருக்கிறான். புக் வேல்யூ மாத்திரம் இவன் வந்து மைனஸ்ல இருந்து ப்ளஸ்ஸுக்கு கொண்டுட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஒரு நல்ல இது இருக்கும், மூமெண்ட் இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். சரி, இப்போ புக் வேல்யூ பார்ப்போம். அறுநூத்தி பதிமூணு மைனஸ்ல இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி எண்ணூத்தி அறுபது சாரி அதுக்கு முன்னாடி எண்ணூத்தி அறுபது மைனஸ், அப்புறம் அறுநூத்தி பதிமூணு மைனஸ், அடுத்த போன வருஷம், இந்த வருஷம் நூத்தி இருபத்தி நாலு மைனஸ், அப்படியே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு பாசிட்டிவா வந்தது வந்திருக்கு. அதனால தான் அந்த மைனஸ் குறைஞ்சு நூத்தி இருபத்தி நாலுன்னு இருக்கு. கூடிய சீக்கிரம் இவன் பாசிட்டிவா மாத்திட்டான், அதுக்கப்புறம் பிசினஸ் பெர்ஃபார்மன்சஸும் நல்லா கொடுத்தாங்கன்னா இது நல்லா மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிசினஸ் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்கணுங்கிறத நம்ம புரிதல் எடுத்துக்கிறோம். இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நெகட்டிவா இருக்கு, அதனால ஃபேர் பிரைஸ் நமக்கு வராது. கரண்ட் பிரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு, ரேஷியோ நம்ம போட முடியாது. பிஇ அஃபோர்டபிலிட்டியில இருக்கு, ஆனா பிபி வந்து நெகட்டிவ்ல இருக்குங்கிறத பாக்குறோம். அதனால இபிஎஸ் வச்சுட்டு இப்போதைக்கு நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத மாத்திரம் பார்த்துக்குவோம். புக் வேல்யூலாம் பாசிட்டிவா வரட்டும். அப்படி வந்துட்டு பிசினஸும் சூப்பரா பண்ணான்னா இது கொஞ்சம் நல்ல ஸ்டாக்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய பார்வை. இபிஎஸ் உடைய டிடிஎம் முன்னூத்தி நாற்பத்தி ஏழு, அதை வந்து நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது எண்பத்தி ஆறுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது போன எக்ஸிட் ஆகக்கூடியதை காட்டிலும் ஒரு ரூபா கூட, அதனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குன்னு நம்ம சொல்லிக்கலாம். அதே சமயத்துல கியூ த்ரீயை காட்டிலும் கியூ ஃபோர் வந்து பார்த்தோம்னா நூத்தி பத்து பர்சன்டேஜ் வந்து கூடி இருக்கு. அதனால நல்லா மேலே எடுத்துட்டு போயிட்டான். கியூ ஃபோரை காட்டிலும் இந்த குமுலேட்டிவ் ஆவரேஜ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பர்சன்ட் வந்து நமக்கு கம்மியாகுது. அதனால அவன் ஏறினவே ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ், அதாவது மிட் பாயிண்ட் வரைக்கும் கீழே இறங்கி கரெக்ஷன் கொண்டு வந்துட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா எண்பத்தி அஞ்சுக்கு மேல இவன் வந்து எண்பத்தி ஆறுக்கு மேல இவன் இருந்தான்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுவான். சப்சிக்வெண்டா இப்ப இருக்கிற நிலையில இருந்து மேல போகணும்னா கியூ ஃபோரை ஒட்டி போனா மாத்திரம்தான் மேல போகும், இல்லாட்டி கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிற ரிஸ்க் எடுத்துக்குவோம். இப்போ புக் வேல்யூ நமக்கு மைனஸ்ல இருக்கிறதுனால நமக்கு இங்க ப்ரைஸ் சஜஷன்ஸ் எதுவுமே நம்மளோட கால்குலேஷன்ல வராது, மைனஸ்ல தான் வரும். அதே சமயத்துல இதுல நமக்கு கிடைக்கும், நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் மெத்தட்ல வந்து கொஞ்சம் பாசிட்டிவா கிடைக்கும். ஆனா புக் வேல்யூக்கு உண்டானது மைனஸ்ல போய் அதுவும் கழிஞ்சிரும், கழிஞ்சது போக மிச்சது தான் நமக்கு கிடைக்கும். அதை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம மார்க் பண்ணிக்க ரெண்டே ரெண்டு தான் நான் பண்ணியிருக்கிறேன், R four R five. R five கடந்து இவன் எங்கேயோ போயிருக்கிறான், கிட்டத்தட்ட ஒரு ஆர் ஃபைவை கடந்தே ஒரு நாலு மடங்கு மேலே போயிருக்கிறான்னா பார்த்துக்கோமே. இப்ப ஆர் ஃபைவ் வந்து முன்னூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து நானூத்தி பதினெட்டு, ஆர் ஃபோர் இரநூத்தி நாற்பதுல இருந்து இரநூத்தி எழுபத்தி ஒண்ணு. இப்போ புக் வேல்யூ மாத்திரம் இவன் பாசிட்டிவா வரலைன்னா இந்த சைடு கீழே ஆர் த்ரீ வரைக்கும் கூட அவன் வந்து கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போதைக்கு நம்ம வந்து இவ்வளவு மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்த குவார்டர்ல நம்ம வந்து ஞாபகம் வரும் வந்ததுன்னா நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதனால இப்போதைக்கு இதுதான் நம்மளுடைய வேல்யூ. நம்மளோட மார்க் பண்ணியிருக்கிற சைக்கிளோட ஹைட்டெல்லாம் தாண்டி ஒரு நாலு மடங்கு கூட தான் இருக்காங்கிறத நம்ம புரி-, மூணு மடங்கு கூட இருக்காங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். கொஞ்சம் ரிஸ்க் தான். இது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.